Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நாலு பல்ல இரண்டாம் ஈத்து போடக்கூடிய ஒரு செம்புத்து காரி சட்டை மாடை வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோ டீட்டெயில்ஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க மாட்டோ டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து மாடு. மாடு வந்து ஒன்பது மாத சனியாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குன்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு தான். நாலே பல் போட்டிருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து நாலு பல்ல வந்து பார்த்தோம்னா இரண்டாம் ஈத்து போட்டிருக்கு. தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா கொடுத்துருக்கு. இரண்டாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே பதினாலு லிட்டர் கறவை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு சத்து கொண்ட மாடு, நல்ல அழகான முகலட்சணம் கொண்ட மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். ரொம்பவும் சாதுவான மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து நல்லா அடைச்ச மடியாக வந்து பார்த்தோம்னா எடுத்துகிட்ருக்கு. நல்லா கருங்காம்பில் வந்து பார்த்தோம்னா இருக்குது. கருங்காம்பில் நல்லா காம்பு வளத்துலேயும் மடி வளத்துலேயும் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து மடி எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெட்டை வரி மடியோட மடி எடுக்கும்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அடைச்ச மடியாக இருக்கக்கூடிய மாடு வந்து என்றைக்குமே வந்து பார்த்தோம்னா பால் ஏமாற்றவே ஏமாற்றாது. தலையீத்துலேயே வந்து பார்த்தோன்னா பதினாலு லிட்டர் கொடுத்த மாடு இந்த ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா அதை விட ஒரு லிட்டர் சேர்த்து கூட கொடுக்கலாம். மாடு வந்து இளப்பு தளப்பு வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல நீரோட்டமாக இருக்குது மாட்டுக்கிட்ட. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா கரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. விற்பனை விலை வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, அனுசரித்து தருவாங்க. மாட்டுக்கு நம்ம சேனலில் வந்து ரெகுலராக பதிவிடக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து பார்த்தோம்னா மாடை வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடு. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாடு வந்து எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிளுங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு, நாலே பல்ல இரண்டாம் ஈத்து மாடு. இன்னொரு பத்து கண்ணுக்கு கூட வச்சு பயன்படுத்திக்கலாம். பத்து கண்ணுக்கு வச்சு பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தோம்னா ஒரு ரூபாய் வந்து பார்த்தோம்னா நஷ்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா விற்க தேவையில்லை. நல்ல லாபம் பார்த்துக்கிட்டு நல்ல லாபத்தோடு வந்து பார்த்தோம்னா மாட்டை வந்து கொடுக்கலாம். இந்த மாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கால் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.